அமுதா மேடம் வாங்க.
ஆ வந்து குறுக்க வராத.
அமுதா மேடம் சொல்ல போற கதை வந்து
வணக்கம் சார், எல்லாருக்கும் வணக்கம்.
கதையா கதை கதையா என்ன கதையா கட்டுரையா மேடம்? அது
இது கதையும் இல்ல கட்டுரையும் இல்ல, ரெண்டும் கலந்தது தாங்க சார் இது.
ரெண்டும் கலந்து.
அதுல வந்து ஆமா ஆமா அது வந்து கதையும் இடையில வந்து சில சம்பவங்களோட அவர் சொல்றாரு.
ஆ.
இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாற்றங்கள் வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாது. நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ அது வந்தே தீரும். அது எப்படி இருக்க இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அதை மாற்றிக்கொள்வது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த ரிஸ்க் எடு தலைவா அப்படிங்கிற புத்தகம் வந்து நமக்கு வந்து சொல்லுதுங்க. இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறவரு சிபி கே சாலமன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு.
ம்ஹும்.
பிரமிக்கத்தக்க மாறுதல்களை உங்கள் வாழ்வில் ஏற்படுத்த போகிற நூல் இது. கணக்கு போட்டு ரிஸ்க் எடுக்க சொல்லி கொடுக்கிறது. அதன் மூலம் நீங்கள் சொல்லி அடிக்க போகிறீர்கள் அப்படின்னு அவரு முன்னாலேயே அந்த புத்தகத்தை பத்தி அவர் வந்து கொடுக்குறாரு. ரெண்டாவது வந்து, செய்வதையே செய்து கொண்டிருந்தால் இதுவரை கிடைத்ததே இனியும் கிடைக்கும். நீங்கள் மாற வேண்டுமானால் ரிஸ்க் எடுக்கத்தான் வேண்டும். மறுத்தால் மாற்றம் உங்கள் மீது திணிக்கப்படும். அதற்காக தொட்டதற்கெல்லாம் மாறிக்கொண்டிருக்க முடியாது. மாறவே மாட்டேன் என்று விடாப்பிடிவாக விடாப்பிடியாக பிடிவாதம் பிடிக்கவும் முடியாது. எனில் எப்போதெல்லாம் மாற வேண்டும், எப்போதெல்லாம் மாறக்கூடாது, இதுதான் பிரச்சனை இல்லையா? பிரச்சனையை பிரச்சனையாக மட்டுமே பார்க்க நாம் பழகி கொண்டிருக்கிறோம். பிரச்சனையை மட்டும் உங்கள் நெருக்கமான ஃப்ரெண்டாக மாற்றிக்கொள்ள முடிந்தால் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அது சாத்தியமா? சாத்தியம், நிச்சயம் சாத்தியம். சின்ன சின்ன சுவாரஸ்யமான கதைகள், நடைமுறை சம்பவங்கள், அது எல்லாத்தையும் வச்சு இந்த புத்தகத்தை அவர் வந்து எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்துல அவரு பனிரெண்டு பகுதி, அதாவது பனிரெண்டு கட்டுரைகள் மாதிரி கொடுக்குறாரு. அதுல நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரை என்ன அப்படின்னா, மாறாத கம்ப்யூட்டர் மாமா அப்படின்னு ஒரு தலைப்பு ஒண்ணு கொடுத்துருக்காரு. அதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சேன்னா, அதுல அவர் வந்து என்ன கொடுக்குறாருன்னா, முதல்ல தொடக்கமே அவர் வந்து தொடங்கும் போதே ஒரு அலுவலகம், அந்த அலுவலகத்துல ஒரு தலைமை அக்கௌண்டன்ட் ஒருத்தர் இருக்காரு. அந்த காலத்து மனிதர் அவரு. அவர் இருபத்தி மூன்றாவது வாய்ப்பாட்டை சொல்லுன்னா கூட கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஒப்பிப்பார். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து நல்ல திறமைசாலி. அந்த அலுவலகத்துல இருக்கிற எல்லா கணக்கு வழக்கு எல்லாத்தையும் ரொம்ப துல்லியமாக சொல்லக்கூடியவர் அவரு. அதிர்ந்து ஆனா அவருக்கு பேச தெரியாது, ரொம்ப இதுவாலாம் பேச மாட்டாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு என்ன ஆகுதுன்னா, ஒரு பெரிய அட்டைப்பெட்டி ஒன்றை கொண்டு வந்து அந்த ஆபீஸ்ல இறக்குறாங்க.
இறக்குன உடனே கூடவே இன்னொரு குட்டி பெட்டியும் வருது, கூட ஒரு டேபிள் வருது. முதல்ல ஒரு சின்ன பெட்டியை பிரிக்கிறாங்க, உள்ள வந்து ஒரு மானிட்டர் இருக்கு. இன்னொரு பெட்டியை பிரிக்கிறாங்க, சிஸ்டம் இருக்கு. கூடவே கீபோர்டு, மவுஸு. டை கட்டிய ஒரு நபர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அசம்பிள் பண்றாரு. அசம்பிள் பண்ணிட்டு அவர் கிளம்பிடுறாரு. புதிதாக அவதரித்த அந்த கம்ப்யூட்டரை கலவரத்துடன் பார்த்தார் அக்கௌண்டன்ட் மாமா. அன்று தொடங்கியதுதான் பிரச்சனை அவருக்கு. சுத்தமாக மாறி போனார். ஆபீஸ்க்கு வருவார், தனது ஜன்ம விரோதியை பார்ப்பதை போல கம்ப்யூட்டரை பார்ப்பார். பத்து நிமிடங்கள் முறைப்பார். வாரத்துக்கு இரண்டு முறை என்று இருந்ததை மாற்றி வாரத்துக்கு மூன்று முறை ஆஞ்சநேயர் கோயில் போக தொடங்கினார். எனக்கு ஏன் இந்த சோதனை என்று அரற்றினார். இரண்டு வாரங்கள் கழிந்தன. ஒரு சுடிதார் போட்ட பெண் அவரது டிபார்ட்மெண்டில் கம்ப்யூட்டர் ஆபரேட்டராக வந்து சேர்ந்தார். மறுபுறம் அக்கௌண்டன்ட் போடும் வவுச்சரில் எக்கச்சக்கமான தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. லீவ் போடுவது என்றால் என்னவென்றே தெரியாத அவர் உடம்பு சரியில்லை, பல்வலி என்றெல்லாம் சொல்லி லீவ் போட தொடங்கினார். மேனேஜர் ஒரு நாள் அவரை அழைத்து பேசினார். பேசாம கம்ப்யூட்டர் கத்துக்கங்க, ரொம்ப ஈஸி. மண்டையை ஆட்டிவிட்டு வெளியே வந்து விட்டார் மாமா. வாங்க கத்துத்தரேன் என்றார் சுடிதார் பெண். கிலியுடன் நகர்ந்து விட்டார். சரியாக மூன்று மாதங்கள் கழித்து ஒரு நாள் மேனேஜர் முன்னால் சென்று உட்கார்ந்தார். உடம்பு ரொம்ப முடியாமல் போய்விட்டது, டாக்டர் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டு கிளம்பி விட்டார். இந்த அக்கௌண்டன்ட் மாமாவின் கதையை மிக நெருக்கமாக நாம் ஆராய்ந்தால் பல விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். திடீரென்று வந்து இறங்கி அந்த கம்ப்யூட்டர் பெட்டியை பார்த்து நமது மாமா ஏன் பீதி அடைய வேண்டும்? அவருக்கும் கம்ப்யூட்டருக்கும் ஏதாவது முன்ஜென்ம விரோதமா? ஆமா, விரோதம்தான். மாமாவுக்கு கம்ப்யூட்டர் என்றாலே அலர்ஜி. அது கரண்டில் வேலை செய்கிறதா அல்லது பேட்டரியிலா என்று கூட அவருக்கு தெரியாது. அந்த வஸ்து இல்லாமலேயே ஒரு ஆபீஸ் மிக சிறப்பாக இயங்கும் என்பது அவருடைய நம்பிக்கை. அப்படிதான் இத்தனை காலமும் ஓடுச்சு. திடீர்னு ஒரு நாள் கம்ப்யூட்டரை கொண்டு வந்து இறக்குன உடனே அப்படியே பூமியே ரெண்டா பொளந்து போன மாதிரி அவருக்கு ஆயிடுச்சு. எலக்ட்ரிக் அடுப்பு மாதிரி பயங்கரமான அவர் உஷ்ணமாயிட்டாரு. அவர்கிட்ட அவருடைய மனசுல நிறைய கேள்விகள் எழுது. கம்ப்யூட்டர் ரொம்ப அவசியமோ? கம்ப்யூட்டர் இல்லாம இவ்வளவு நாளும் வேலை நல்லா தானே நடந்துகிட்டு இருந்தது. இத்தனை ஆண்டுகளா அந்த இந்த அலுவலகத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பேன். என்னை விட ஒரு இயந்திரம் ரொம்ப முக்கியமா போயிடுச்சு இல்ல இந்த அலுவலகத்துக்கு. சரி, கம்ப்யூட்டரை கொண்டு வந்து வச்சாங்க, பரவாயில்ல. கூடவே ஒரு சுடிதார் பெண்ணையும் கூட்டிகிட்டு வந்து வச்சாங்களே, எனக்கு இங்க என்ன பெரிய மரியாதை இருக்குது? கம்ப்யூட்டர் கத்துக்கங்கன்னு சொல்றாரு மேனேஜரு. இந்த வயசுல நான் எதுக்குங்க கண்டதையெல்லாம் கத்துக்கணும்?
வாங்க சார் கத்துத்தரேன். அந்த சுடிதார் கேக்குது, என்ன திமிரு, என்னோட அனுபவத்துக்கு ஈடாகுமா அவளோட வயசு? என்னை மட்டம் தட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த பொண்ணை கொண்டு வந்து வச்சிருக்காங்க போல இருக்கே. இப்படியெல்லாம் அவருடைய மனதிலே ஏகப்பட்ட கேள்விகளும் அதற்கு பின்னால் பெரிய புதையல்களும் இருக்கு. அப்ப இந்த கையடக்க கால்குலேட்டரை வச்சுக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டிடலான்னு தான் அவர் இவ்வளவு நாளும் நினைச்சுக்கிட்டு இருந்தார். பேலன்ஸ் ஷீட்டெல்லாம் கூட ஒரு மணி நேரத்துல கால்குலேட்டர்ல போட்டு கொடுத்துருவாரு, தப்பே வராது. இப்படியே தான் இவருடைய வாழ்நாளின் பெரும்பகுதி போயிடுச்சு. இந்த நிலையில திடீர்னு ஒரு கம்ப்யூட்டர் வந்து நின்னா இவரால் அதை வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியல. கீபோர்டு, ப்ரோக்ராமு, சாஃப்ட்வேரு, ஹார்ட்வேர், இந்த பதங்கள்லாம் வந்து அவர் அப்படியே ஒரு ஒரு வகையா அவருக்கு ஒரு பெரிய ஒரு மா ஒரு ஒத்துக்கொள்ளாம ஒரு அலர்ஜி மாதிரியே ஆயிடுச்சு. புதுசா ஒரு மாற்றம் நிகழும்போது முதல்ல அந்த உணர்வு ஒரு பயத்தை தான் ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, இந்த மாற்றம் நமக்கு தேவைதானா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஆனா அந்த மாற்றம் அப்படிங்கிறது கண்ணை மூடி கண் திறந்த உடனேயே வர்றது கிடையாது. அந்த மாமா வேணும்னா கால்குலேட்டர் போதும்னு இருந்திருக்கலாம். ஆனா ஒரு வேலை செய்யற கம்பெனியில அது போதும்னு எப்படிங்க இருக்க முடியும்? அந்த கம்பெனி விரிவடைய வேண்டாமா? அது கிளை பரப்ப வேண்டாமா? எல்லா இடங்களுக்கும் போக வேண்டாமா? கொட்டோ கொட்டென்று லாபம் பெருக வேண்டாமா? மற்ற கம்பெனிகளோட போட்டி போட வேண்டாமா? கால்குலேட்டரும் இந்த மாமாவும் போதும் அப்படின்னு அந்த கம்பெனியால இருக்க முடியுமா? போட்டி போடணும் அப்படின்னா ஆட்கள் பெருகணும். அப்படி பெருகுனா என்ன ஆகும்? கணக்கு வழக்கு அதிகமாகும். அவ்வளோ பெரிய கணக்கு வழக்கையும் ஒரு கால்குலேட்டரை வச்சுக்கிட்டு எப்படிங்க போட முடியும்? போட்டு காலத்தை எப்படி ஓட்ட முடியும்? மாற்றம்ங்கிறதுக்கு ஒரு முடிவு கிடையாது, அது ஒரு தொடக்கம் தான். விஷயத்தை புரிஞ்சுக்காம மாற்றத்தை கண்டு பயப்படுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது, எல்லாமே வீணானதுதான். கம்ப்யூட்டர் இல்லாம வேலை இதுக்கு முன்னால நடந்துகிட்டு தான் இருந்தது. ஆனா கம்ப்யூட்டர் வந்ததுன்னா வேலை குறையுங்கிறதும் நிஜம்தான். ஆனா மாங்கு மாங்குன்னு கண்ணு கொட்ட கொட்ட ராத்திரியெல்லாம் உட்கார்ந்துகிட்டு அவர் கால்குலேட்டர் தட்டிக்கிட்டு இருந்தாரு. இது எல்லாத்தையுமே இந்த கம்ப்யூட்டர் ஒரே வினாடியில செஞ்சுட்டு போயிடும். ஆனா மாற்றம், எல்லா மாற்றமுமே தீங்கானது அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு ஆசிரியர் அந்த இடத்துல அதை பத்தி சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த இவரே கேட்கிறாரு, அது எப்படி மனிதர்கள் சொல்லும் வேலையை செய்து முடிப்பது தானே இயந்திரத்தின் பணி, கம்ப்யூட்டர் என்ன தானா கணக்கு போடுதா, நானா கம்ப்யூட்டரா அப்படின்னு மேடையில நின்று குஸ்தி போடுற அளவுக்கு இந்த பிரச்சனையை மாமா ஏன் ஊதி பெருசாக்க வேண்டும்? இதுல என்ன பெரிய பிரஸ்டீஜ் வேண்டி கிடக்கு? போயும் போயும் ஒரு மிஷினிடமா மல்லு கட்டி நிற்க வேண்டும்? மாமாவின் கவலை இதுதான். இந்த மிஷினால் பத்து ஆள் வேலையை செய்ய முடியும் என்று சொல்கிறார்கள். அதனால் சர்வ நிச்சயமாக என்னை தூக்கி விடுவார்கள். இனி நான் தேவையில்லை என்பதால் தான் இந்த பெட்டியை இறக்கி இருக்கிறார்கள்.
தகவல் தொழில்நுட்ப புரட்சி தொடங்கிய போது எல்லோர் மனதிலும் இந்த பயம் இருந்தது. கம்பெனிகள் போட்டி போட்டுக்கொண்டு கம்ப்யூட்டர்களை வாங்கி குவித்தன. என்ன ஆயிற்று? எல்லோருக்கும் வேலை போய்விட்டதா? மனிதர்களை அனுப்பிவிட்டு கம்ப்யூட்டர்களை மட்டும் வைத்த அலுவலகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒரு சில இடங்களில் ஒரு சில நிறுவனங்கள் வேண்டுமானால் ஆள் குறைப்பு நடத்தி இருக்கலாம். ஆனால் மாபெரும் மாற்றத்தை அல்லவா நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு தனித்துறை அறிமுகம் ஆனதா இல்லையா? இந்த மாபெரும் புரட்சி எப்படி சாத்தியமானது? மாற்றத்தை ஏற்றுக்கொண்டதால் தானே. கம்ப்யூட்டர் வேலையை கெடுக்கிறது என்று மாமா மாதிரி முறைத்து கொண்டால் இந்த ஆரோக்கியமான மாற்றம் நிகழ்ந்திருக்குமா? ஒரு மாற்றம் நிகழும் போது தவறான கண்ணோட்டத்தோடு அதை அணுகக்கூடாது. முதல்ல அவர் சொல்றாரு, மாற்றம் எல்லாமே தீங்கானவை அப்படின்னு நினைக்க கூடாது. ரெண்டாவது சொல்றாரு, ஒரு மாற்றம் நிகழும் போது தவறான கண்ணோட்டத்தோடு அதை அணுகக்கூடாது. அதுக்கப்புறம் அவர் மறுபடி கேட்கிறார், ஒரு சுடிதார் பெண்ணையும் கொண்டு வந்து வைத்து விட்டார்களே, எனக்கு இங்கு என்ன பெரிய மரியாதை இருக்கிறது? இதுவும் ஒருவித பயம்தான். பெண்கள் என்றாலே அவநம்பிக்கையும் அதிருப்தியும் கொள்ளும் வழக்கம் ஆண்களிடத்தில் இன்றளவும் அதிகம் மாறவில்லை. உனக்கு என்னை விட நிறைய விஷயங்கள் தெரியுமா என்று கேள்வியுடன் தான் பெண்களை பல ஆண்கள் அணுகுகிறார்கள். வேலை செய்யும் இடங்களில் பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை பற்றி பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக எழுதி குவித்து விட்டன. அலுவலகங்களில் மட்டும்தானா? பஸ்ஸில், ட்ரெயினில், எந்த ஒரு பொது இடத்திலும் இதே நிலைமைதான். சுடிதார் அணிந்த ஒரு இளம்பெண் அலுவலகத்தில் காலடி எடுத்து வைத்த உடனேயே மாமாவுக்கு ஜன்னி பிறந்து விட்டது. ஒரு பெண்ணுடன் இணைந்து எப்படி வேலை செய்வது என்ற ஒரு தலையாய பிரச்சனை அவரது தலையை அரிக்க தொடங்கிவிட்டது. கூடவே பயமும். ஒருவேளை அந்த பெண் தன்னை விட நன்றாக வேலை செய்து விட்டால் பிறகு இவருக்கு தானே அவமானம். ஒரு பெண்ணோடு சரிக்கு சமானமாக வேலை செய்யக்கூடாது என்பது மாமாவின் வரட்டு பிடிவாதம். இந்த வரட்டு பிடிவாதத்தால் மாமாவுக்கு ஏற்பட்ட இழப்புகள் நிறைய. அதனால மூணாவது அவர் என்ன சொல்றாருன்னா, வரட்டு பிடிவாதத்தை கொண்டு மாற்றத்தை எதிர்க்க கூடாது. அதுக்கப்புறம் திருப்பி அந்த மாமா கேட்கிறாரு, இந்த வயதில் நான் ஏன் கண்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? ஏன் கற்றுக்கொண்டால் என்ன தவறு? கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ள மாமாவுக்கு அப்படி என்ன தடை? வயதா? வயதானால் எதுவும் கற்றுக்கொள்ளக்கூடாதா? உண்மையில் மாமாவின் பிரச்சனை வயது கிடையாது, ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்விதான்.
வேற சுடு தண்ணி எடுத்துக்கோ.
அந்த கேள்விதான் அவருக்கு வந்து முட்டுக்கட்டையாக இருக்கிறது.
உலகம் மாறிக்கொள்ளட்டும், நான் ஏன் மாற வேண்டும் என்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக எல்லோருடைய வாழ்விலேயும் இருக்கிறது அப்படின்னுட்டு அவர் வந்து அடுத்த கருத்தை சொல்றாரு, நாலாவது கருத்தா சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் திரும்ப ஒரு கேள்வி அவர் மனசுல வந்தது பாருங்க, என்னுடைய அனுபவத்துக்கு ஈடாகுமா அவளுடைய வயது? எத்தனை வருட அனுபவமாக இருந்தால் என்ன, நான் தான் முப்பத்தைந்து வருடங்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறேனே, பிறகு எதற்கு சைக்கிள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால் யாருக்கு நஷ்டம்? சைக்கிளுக்கா நமக்கா? புதிதாக வந்த அந்த பெண் யார்? அவருடைய பணி என்ன? அவருடைய தகுதி என்ன? எதையுமே தெரிந்து கொள்ள முயற்சி செய்யவில்லை மாமா. எனக்கு இருபத்தைந்து வருட அனுபவம் உண்டு, நீ நேற்று வந்த பெண், நான் எதற்கு உன்னிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வு தான் அவரிடம் இருந்தது. இதனால் ஏற்பட்ட இழப்பும் அவருக்கு தான். மாமா மட்டுமல்ல, பலருடைய கருத்தும் இதுதான். ஒரு ஆண் என்பவன் எல்லா விதத்திலும் ஒரு பெண்ணை விட உசத்தியானவன். மாமா அந்த காலத்து மனிதர் என்பதால் அவரால் ஒரு பெண்ணுக்கு, அதுவும் ஒரு இளம் பெண்ணுக்கு, தன்னை விட விஷயங்கள் நிறைய தெரிந்திருக்கும் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நல்லெண்ணெய், சாம்பார் பொடி விளம்பரங்களில் என்றைக்காவது ஒரு ஆணை பார்த்திருக்கிறோமா? மாமாவிடம் கேட்டு பாருங்கள். வெற்றிலை சீவலை மடித்து வாயில் போட்டு குதப்பிக்கொண்டே வக்கணையாக சொல்லுவார், என்னதான் ஆயிரம் சொன்னாலும் நமக்கு ஈடா பொம்பளை பிள்ளைங்களால எதுவும் செய்ய முடியாது, அவங்களுக்கு வீட்டு வேலை தான் லாய்க்கு. மருத்துவத்தை எடுத்துக்கொள்வோம். டாக்டர் என்றால் அவர் ஒரு ஆணாகத்தான் இருக்க வேண்டும் என்பது காலம் காலமாக ஐரோப்பாவில் இருந்து வந்த கருத்து. இப்போதும் கூட பல ஐரோப்பிய நாடுகளில் ஆண் டாக்டர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். இதற்கு காரணம், ஒரு பெண் இதைத்தான் செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்ற ஆண்களின் கருத்தாக்கம் தான். தப்பி தவறி ஏதாவது ஒரு பெண் டாக்டராக வளர்ந்து விட்டால் அவளை ஆச்சரியத்துடன் பெண் டாக்டர் என்று அழைப்பார்கள். அதே போல் பெண் வக்கீல் என்று ஆச்சரியப்படுவார்கள். இரண்டாம் உலகப் போரின் போது வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. அந்த நேரத்தில் பல பெண்கள் பல்வேறு துறையில் காலடி எடுத்து வைத்தனர். அப்போதுதான் மாற்றம் தொடங்கியது. ஆனால் அதே சமயம் ரஷ்யாவில் பெண் டாக்டர்கள் அதிகம். காரணம், ரஷ்யாவின் பார்வை அப்படி. அடுத்தது அவர் சொல்ல இன்னொரு கருத்து, புதிதாக ஒரு மாற்றம் நிகழும் போது அதை அனைவரும் வரவேற்க வேண்டும். அடுத்த கேள்வி, அவரோட கேள்வி, என்னை மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காகவே அந்த பெண்ணை கொண்டு வந்திருக்கிறார். மாமா உணர்ச்சி பிழம்பாக மாறிவிட்டார் என்பதற்கு இதுதான் அத்தாட்சி. இது தேவைதானா? ஒரு கம்ப்யூட்டருக்காக இத்தனை மெனக்கெட்டு பிளட் பிரஷர் எகிரும்படி மாமா உணர்ச்சி வசப்பட வேண்டுமா? இப்படியெல்லாம் செய்வதால் ஏதாவது பலனுண்டா? சரி, மாமா உணர்ச்சி வசப்பட்டதற்கு காரணம் என்ன? நிறுவனம் தன்னை காயப்படுத்தி விட்டது என்பது அவரது வருத்தம். அடுத்து அவருக்கு உள்ளேயே உள்ள குற்ற உணர்வு. கம்ப்யூட்டரை பிடிக்கவில்லை என்றாலும் கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளாமலேயே இருந்து விட்டது தவறு என்று மாமாவுக்கு தெரிந்திருந்தது. எல்லாமும் சேர்ந்து மொத்தத்தில் மாமா மூட் அவுட்.
மாற்றம் ஏற்படும் போது உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்படுபவர்கள் எப்படி இருப்பார்கள்? கோபம், எரிச்சல், சிடுசிடுப்பு எந்நேரமும் இருக்கும். தொட்டாலே சினுங்குவார்கள். பொறுமை இருக்காது. அபரிமிதமான ஈகோ இருக்கும். ஆனா உணர்ச்சி வசப்படாதவர்கள் எப்படி இருப்பார்கள்? யதார்த்தத்தை நேருக்கு நேராக சந்திக்கும் தைரியம் இருக்கும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் துணிவு இருக்கும். பொறுமையுடன் காத்திருப்பார்கள். மாற்றங்களை ஆரோக்கியமாக அணுகுவார்கள். அனுபவத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளும் திறன் இவர்களுக்கு இருக்கும். ஏமாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை அடைந்திருப்பார்கள். என்ன செய்ய வேண்டும்? மாறவே மாட்டேன் என்று அடம்பிடிப்பதை விட்டுவிட்டு மாற்றத்தை ஆராய்ந்து அது பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நாம் மாறுவதில் தவறே இல்லை. கம்ப்யூட்டர் மாமா போல் இருந்தால் டைனோசர்கள் காணாமல் போனதை போல காணாமல் போய்விடும் வாய்ப்பு அதிகம். அப்படி நாமே காணாமல் போகும் நிலை வந்தால் நம்மை தேடி கண்டுபிடிக்க யாரும் வரமாட்டார்கள். நாமாகவே நம்மை மாற்றிக்கொண்டால்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வர்றவரு அதுக்கப்புறம் மனிதர்களை வகைப்படுத்துறாரு. மாற்றத்தை எல்லோரும் ஒரே மாதிரியாக ஏற்றுக்கொள்வதில்லை. சுறா மீன் மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செய்தியை சொல்றாரு. ஒரு அபார்ட்மெண்ட்ல தீ விபத்து ஏற்படுகிறது. தீயணைப்பு படை வீரர்கள் எல்லாரும் வேக வேகமா படிப்படியா மாடியெல்லாம் ஏறுறாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் அவசர அவசரமா அப்புறப்படுத்துறாங்க. அது வந்து மூன்று மாடிகள் கொண்ட அப்பார்ட்மெண்ட்டு. எல்லா குடும்பங்களையும் காப்பாத்திட்டாங்க. ஆனா ஒரே ஒரு நபரை மட்டும் காப்பாற்ற முடியல. ஏன்னா அவர் என்ன பண்றாரு, மூன்றாவது மாடியின் முதலறை அவரை வந்து அந்த தீயணைப்பு வீரர்கள் வெளியில புடிச்சு இழுக்கிறாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு, வெளியில வரவே மாட்டேன்னு இவங்களெல்லாம் உள்ள புடிச்சு இழுக்கிறாரு. ரொம்ப பலவந்தமா இருக்கிறாரு. எல்லா பில்டிங்கும் பற்றி கொண்டு எரிகிறது. வெளியே வாயான்னு எல்லாரும் கத்துறாங்க. கொஞ்சம் கூட அவரு நகரவே இல்லை. யோ, வெளியில வரப்போறியா இல்லையா? பதில் இல்லை. இந்த மனுஷங்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. மூன்று பேரும் சேர்ந்து அவரை குண்டுக்கட்டாக தூக்குகிறார்கள். திடீரென்று அவர்களை தாக்க தொடங்குகிறார் அந்த நபர். தீயணைப்பு வீரர்களுக்கு குழப்பம். பாவம், காப்பாற்றலாம் என்று வந்தால் நம்மையே தாக்குகிறாரே. வேறு வழியின்றி அவரை நான்கு போடு போட்டு ஏராளமான தீக்காயங்களுடன் ஏராளமான சேதத்துடன் வலுக்கட்டாயமாக வெளியேற்றுகிறார்கள். தீ, வெளியே வாருங்கள் என்று தீயணைப்பு வீரர்கள் கத்திய போது அந்த அபார்ட்மெண்ட் முழுவதுமே வெளியே ஓடி வந்தது. உள்ளே சிக்கிக் கொண்ட அத்தனை பேரையும் பத்திரமாக வெளியேற்றவும் முடிந்தது. அசையவே முடியாத தாத்தா பாட்டி உட்பட அனைவரும் பத்திரமாக வெளியேறிவிட்டனர். ஆனால் இந்த மூன்றாவது மாடி மனிதர் மட்டும் இறுதி வரை முரண்டு பிடித்துக் கொண்டிருந்தார். காப்பாற்ற வந்தவர்களை தாக்கவும் செய்தார். ஏன்?
தேவையற்ற பீதி, அதீத பயம், என்ன செய்கிறோம் என்பதை கூட உணர முடியாமல் கண்மூடித்தனமாக எதிர்க்கும் உணர்வு. இவர்களை சுறா மனிதர்கள் என்று சொல்லலாம். மாற்றத்தை துளி கூட புரிந்து கொள்ள மாட்டார்கள். என்ன ஏது என்று யோசிக்காமல் கண்டதையெல்லாம் மூர்க்கத்தனமாக எதிர்ப்பார்கள். ஏன் எதிர்க்கிறீர்கள் என்று கேட்டால் காரணம் கூட சொல்ல தெரியாது. இப்படிப்பட்ட மனிதர்கள் சுறா மனிதர்கள் என்று அந்த மனிதர்களை பிரிக்கிறார். அடுத்தது ஆமை மனிதர்கள் அப்படின்னு கொஞ்சம் பேரை சொல்றாரு. தொட்டதுக்கும் பயப்படுவார்கள். வழக்கத்தை விட ஒரு இன்ச் வாழ்க்கை மாறிவிட்டால் கூட அவ்வளவுதான், முடிந்து விட்டது என்று கலங்கி போவார்கள். ஆமையை போல பயந்து ஒதுங்கி போவார்கள். அடுத்த வாரம் நீங்க வேற பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்பர் என்று சொல்லிவிட்டால் போதும், கன்னத்தில் கை வைத்து அப்படியே உட்கார்ந்து விடுவார்கள். டிரான்ஸ்பர் ஆகிவிட்டால் என்னென்ன நடக்கும் என்று அத்தனை அபத்தங்களையும் மனதில் பட்டியலிட்டு அலறுவார்கள், போட்டு குழப்பிக் கொள்வார்கள். பிரச்சனை என்றால் ஸ்பாட்டிலேயே இருக்க மாட்டார்கள். இவர்களால் எந்த ஒரு தெளிவான முடிவையும் எடுக்க முடியாது. இவர்களுக்கு லட்சியம் என்று எதுவுமே இருக்காது அப்படின்னு ஆமை மனிதர்களை குறிப்பிடுறார். அதுக்கப்புறம் முயல் மனிதர்களை பற்றி சொல்லும்போது, இந்த முயல் மனிதர்கள் என்பவர்கள் ரோமில் இருக்கும்போது ரோமானியர்களாக மாறிவிடுவார்கள், ஜெர்மனிக்கு போனால் ஜெர்மானியர்களாக மாறிவிடுவார்கள். மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதில் இவர்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இருக்காது. எல்லோருக்கும் பிடித்தவராக இருக்க வேண்டும் என்பது இவர்களது முதல் முக்கிய விருப்பமாக இருக்கும். இதற்காக தம்முடைய லட்சியங்களை விட்டு கொடுக்க இவர்கள் தயங்க மாட்டார்கள். எப்படியோ வேலையானால் சரி என்று ஒதுங்கி விடுவார்கள். சிங்க மனிதர்கள் கராராக இருப்பார்கள். அவர்களுடைய வேலையானால் சரி, மற்றவர்களை பற்றி அவ்வளவாக அலட்டி கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய சௌகரியத்துக்கு ஒரு சிறு குறை நேர்ந்தாலும் பொங்கி எழுந்து விடுவார்கள். ஏதாவது ஒரு மாற்றம் நடந்தால் அதனால் தனக்கு ஏதேனும் ஆதாயம் கிடைக்குமா என்று கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கொண்டு பார்ப்பார்கள். ஆதாயம் கிடைக்கும் என்றால் மாறுவதற்கு தயார். வேளை ஆரோக்கியமான மாற்றமாக இல்லாது போனால் சட்டையை மடித்து விட்டு கொண்டு கோதாவில் இறங்கவும் இவர்கள் ரெடி. அடுத்தது யானை மனிதர்கள். வாராஜா வா, உன்னைத்தான் ரொம்ப நாளா தேடிக்கொண்டிருக்கேன் என்று மாற்றத்தை கிட்டத்தட்ட கட்டி தழுவி வரவேற்பவர்கள் இவர்கள். வெறும் டிரான்ஸ்பரா இல்லை ப்ரமோஷனும் கிடைக்குமா என்று சிரித்து கொண்டே கேட்பவர்கள். எத்தனை பெரிய மாற்றமாக இருந்தாலும் எத்தனை பெரிய அச்சுறுத்தல் வந்தாலும் அசரவே மாட்டார்கள். அதுக்கப்புறம் புறா மனிதர்கள்னு ஆறாவது வகையான மனிதர்களை பத்தி சொல்றார். இவர்கள் சோர்ந்து போகவும் மாட்டார்கள், மல்லு கட்டவும் மாட்டார்கள். உட்கார்ந்து பேப்பர் பேனா வைத்துக் கொண்டு யோசிப்பார்கள். மாற்றம் ஏன் வருகிறது என்று ஆராய்வார்கள், கணக்கு போடுவார்கள், புரிந்து கொள்வார்கள். மாற்றத்தை முழுமையாக உணர்பவர்கள் இவர்களாகத்தான் இருக்கும். மற்றவர்களை விட இவர்களால் ஒரு படி அதிகமாக முன்னேற முடியும். பல ஆரோக்கியமான வளர்ச்சி இவர்களால் தான் ஏற்படும் அப்படின்னு இப்ப நம்ம படிச்ச அந்த பகுதியில அவர் வந்து குறிப்பிடுறாருங்க சார்.
வாவ், எல்லாரும் கை தட்டலாம் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து, பிரேமா மேடம்க்கும் அமுதா மேடம்க்கும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.